அன்பிற்கினிய மாணவ தங்கங்களே, தமிழ் அம்மாவின் இனிய வணக்கம். இளங்கலை பயிலும் மாணவர்களுக்கான பதிவு சிறார் இலக்கியத்திலிருந்து காயகந்தன் காயகந்தன் கதை என்று ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையை பற்றி உங்களுக்கு விளக்குகிறேன் குழந்தைகளே. இதில் இடம்பெறும் கதாபாத்திரங்கள் யாருன்னா விக்ரமாதித்யன், வேதாளம், பிடாரிநாதன் என்பவர் ஒரு ஆலயத்தினுடைய பூசாரி. அவருக்கு வந்து மூன்று பெண் இரண்டு பெண் பிள்ளைகள், ஒரு பையன். முத பெண் பெயர் வந்து தங்கபத்திரை மோகனசுந்தரி, பையன் பேர் வந்து லக்ஷ்மிகாந்தன். அவன் தான் வந்து பிடாரிநாதனின் மகன் லக்ஷ்மி காந்தன். அதுதான் காயகாந்தன் கதை. அந்த கதையில் வரப்போகிற அந்த க முக்கியமான கதாபாத்திரம். இந்த கதை கரு எதை சொல்லுதுன்னா, ஒரு ஒரு கதையை எடுத்துக்கிட்டு எந்த கதையை எடுத்தாலும் நீங்கள் அந்த கதை கரு எதை பற்றி பேசுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவனுடைய இறப்பிற்கு வந்து ஜோதிடம் காரணமாக அமையாது. உடலில் காயங்களால் சீழ் பிடித்தால் பாக்டீரியா போன்ற கிருமிகள் உட்புகுந்து இறப்புக்கு வழிவகுக்கும் என்பதை தான் இந்த கதை சொல்லுது. அப்போ அந்த லக்ஷ்மிகாந்தனுடைய அப்பா வந்து அவர் ஒரு ஆலயத்தினுடைய பூசாரி. அவர் என்ன செய்வார், இந்த ஜோதிடம் மந்திரம் இதிலெல்லாம் நம்பிக்கையுடையவர். இந்த கதை சுருக்கம் என்னவாக அமைகிறது அப்படின்னாக்கா, வேதாளமும் பேசுவதாக அமைகிறது. வேதாளமும் விக்ரமாதித்தனும் பேசிக்கொள்கிறார்கள். அப்போ வந்து இந்த லக்ஷ்மிநாதனுக்கு என்னென்னா, அவனுக்கு வந்து ஒரு துருதுருன்னு அவன் வந்து ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பான், சும்மாவே இருக்க மாட்டான். அவன் பிறந்தானா அவனுடைய பிறந்த கதையை வந்து அவங்க அப்பா சொல்கிறார். தஞ்சைக்கு அருகில் வெண்ணாற்றங்கரையில் உள்ள ஐயனார் ஆலயத்தில் பூசாரியாக இருந்தவர் பிடாரிநாதன். அவர் வந்து வாக்கு சொல்கிறது, குறி சொல்வதில் கெட்டிக்காரராக இருந்தார். அவர் சொன்ன குறி தவறாது. அவனுக்கு வந்து தங்கபத்திரை, மோகனசுந்தரி, லக்ஷ்மிகாந்தன் என்று மூன்று குழந்தைகள் இருந்தன. லக்ஷ்மிகாந்தன் பிறக்கும் பொழுதே என்ன செஞ்சானா, மருத்துவச்சி கையிலிருந்து கீழே விழுந்து விட்டான். குழந்தை பிறந்தோடனே கையில் கொடுத்தோன்னே அந்த மருத்துவச்சி கையிலிருந்து கீழே விழுந்துட்டானான். அப்போவே அந்த பிடாரிநாதன் அந்த ஆலயத்தினுடைய பூசாரியாக அந்த அவங்க அப்பாவாக இருக்கக்கூடியவர் என்ன சொல்கிறாரு, அந்த பிடாரிநாதன், இந்த சகுனமே சரியில்லை, நேரமே சரியில்லை, என் புள்ள வந்து பிறந்தப்பயே கீழே விழுந்துட்டான் கை தவறி என்று ஆடி போயிருந்தார். கொஞ்ச நாள் சென்று லக்ஷ்மிகாந்தனுக்கு எப்போ பார்த்தாலும் யாருக்கிட்டையாவது சண்டை போடணும், சண்டை போட்டு அடி போடணும், கீழே விழுணும், நாலு பேரை பிடிச்சி அடிக்கணும், இதான் வேலை அவனுக்கு.
அவனுக்கு சண்டை சண்டை புத்தி எப்போதுமே இருந்துச்சு. அதனால் உடலில் அடிக்கடி கீழே விழுந்து விழுந்து அவனுக்கு வந்து உடலில் காயங்கள் ஏற்படுமாம். காய கந்தன் கதை தலைப்பை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடம்புல வந்து காயம் ஏற்படும் அவனுக்கு அடிக்கடி. அவன் சும்மாவே இருக்க மாட்டான். அங்கே எங்கே பார்த்தா எப்பயாவது பார்த்தா மரத்து மேலே உட்காந்துருப்பானா, குளக்கரை கோயிலில் போய் உட்காந்துருப்பான், யானை மீது ஏறி அங்கே கீழே விழுந்து காயம் ஏற்பட்டு உடம்புல ஏற்பட்டுரும். மாடி வீட்டிலிருந்து ஒரு தடவை கோழி விளையாடும் போது ஒரு முறை கீழே விழுந்ததில் அவனது பெயர் பெரிய அடிபட்டுடுச்சான். மாடி வீட்டிலேருந்து கோழி விளையாடும் போது கீழே விழுந்தான்ல, அப்பையில் ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து இவனுக்கு தான் வேலை, அடிக்கடி உடம்புல காயம் ஏற்படுத்திக்கிறது தான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு காயகாந்தன் அப்படின்னே பேர் வச்சுட்டாங்களாம். காயம் உடம்புல அடிக்கடி பட்டு பட்டு அவனுக்கு எவ்வளவோ மருந்து போட்டாங்க. அந்த மருந்து ஒன்றுமே அவனுக்கு கேட்கல. அந்த காயங்கள்லாம் ஆறாமல் இருந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் அப்படியே விட்டுட்டாங்க. உடனே உடம்புல அது எந்த மருந்து சாப்பிட்டாலும் அவனுக்கு கேட்கல. அவனுக்கு உடனே என்ன பண்ணா, அவங்க அப்பா என்ன பண்ணார், ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி நிச்சயித்து கல்யாணத்துக்கு தேதியெல்லாம் குறிச்சிட்டார் காயகாந்தனுக்கு. அவன் உடனே என்ன செய்யினான், திருமணம் நிச்சயித்த நாளில் உடனே என்ன செஞ்சிட்டான், உயிரை விட்டான். காயகாந்தன் இறந்து பட்டு விட்டான். காரணம் என்ன, உடலில் அடிக்கடி காயம் ஏற்பட்டு ஏற்பட்டு அவனுக்கு முறையான மருந்து உட்கொள்ளாததால் காயம் வந்து செப் அதை செப்டிக் ஆகிட்டுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஆகி இறந்து விட்டான். உடனே அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுறாரு, ஆலயத்தினுடைய பூசாரியாக இருந்த அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, பிடாரிநாதன் சொல்கிறாரு, என்னுடைய மகன் இறப்புக்கு காரணம் என்னது, அவன் வந்து ஏதோ வந்து குறி தப்பி போச்சு, ஏதோ தவறு நடந்துருச்சு, அவன் பிறக்கும்போதே கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஜோசியம் பார்த்துருக்க வேண்டியது நான் அப்படிலாம் சொல்கிறார். உடனே விக்ரமாதித்யன் தோன்றி உடனே அந்த குறி சொல்லும் அந்த அவர்கிட்ட போய் அவங்க அப்பாட்ட அந்த பிடாரிநாதனிடம் விக்ரமாதித்தன் சொல்லுது, குறி சொல்வதில் பிழைகள் அதிகம் இருக்கும் ஐயா, நீங்கள் வந்து காயகாந்தனுடைய இறப்புக்கு வந்து முறையான வைத்தியம் பார்க்கல நீங்கள், அதனால தான் இறந்துட்டான் என்று என்று கூறுகிறது. கூறிவிட்டு பிறகு என்ன செய்து ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு கருத்தை இந்த இடத்துல வந்து பதிவு செய்வதாக அமைகிறது. நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், பென்சிலின் கண்டுபிடித்த கதை உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரி உடம்புலலாம் அடிபட்டால் உடனே நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, உடனே ஆன்டிபயோட்டிக் போட்டிங்களா அப்படின்னு கேட்போம். ஆன்டிபயோட்டிக் ஊசி வந்து நீங்கள் போட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறோம்ல, அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? பென்சிலின் என்று ஒரு மருந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுது. காயம் என்பது தோல் உரிந்து உடலினுடைய இரத்த நாளங்கள்லாம் அடிபட்டு உள்ளிருக்கும் செல்கள்லாம் வெளியே திறந்து அப்படியே இருக்கும். அப்போ தான் நம்ம வீட்டிலலாம் அடிபட்டுனா உடனே ஒரு டிடி போட்டுருங்க, ஒரு ஊசி போட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த புண்ணு அப்படியே திறந்தே இருந்துச்சுன்னா அது காற்று, அந்த காற்று வழியாக நுண்ணுயிர்கள் உள்ளே சென்று அதை பெரிய இனப்பெருக்கம் அடைந்து வெள்ளை அணுக்களை அழித்து சீழ வெளியேற்றும். அதை எதிர்த்து போராடுவதற்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் வேணும். உலகில் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஆன்டிபயோட்டிக் என்ன அப்படின்னா அதுதான் பென்சிலின்.
என்று சொல்லப்படும் ஊசி. இதை கண்டுபிடித்தவர் யார் தெரியுமா? Alexander Fleming. Penicillin என்ற அந்த ஊசியை, ஆன்டிபயோட்டிக்கை கண்டுபிடிச்சது அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் என்று வேதாளம் கூறியது. அவர் வந்து என்ன பண்ணார்? அவர் ஒரு ஒரு ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவர். அவர் வந்து அரசு கொடுக்குற அந்த உதவித்தொகையோடு செயின்ட் மேரிஸ் மருத்துவ கல்வியகத்தில் கல்வி உதவித்தொகை பெற்று மருத்துவ பட்டம் வாங்கினவர் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு அவரை பற்றி அந்த வேதாளம் கதை சொல்லிக்கொண்டே வருகிறது. முதல் உலகப் போரில் காயத்தினால பல இராணுவ வீரர்கள்லாம் இறந்து பட்டாங்க. அப்போ வந்து பழைய வைத்திய முறைகள்லாம் அவங்களுக்கு கை கொடுக்கல. உடலிலிருந்து வெளியேறும் கண்ணீரிலிருந்து லைசோசைஸ் என்னும் மருந்தை கண்டுபிடித்து அதை பல ஆய்வுகள் செய்தாராம். அப்புறமா தான் என்ன பண்ணார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் பென்சிலின் என்ற மருந்தை அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் கண்டுபிடித்தார். காயங்களில் உள்ள பாக்டீரியாக்கள்லாம் அழித்து உயிரை காக்கும் ஒப்பற்ற மருந்தே பென்சிலின் என்பது இந்த உலகிற்கு தெரிந்தது. அவருக்கு அந்த பென்சிலின் என்ற மருந்தை கண்டுபிடித்ததற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் நோபல் பரிசு பெற்றாராம் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். அப்போ உடனே இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு, முட்டாள் வேதாளமே, காயகாந்தன் முறையான வைத்தியம் செய்து கொள்ளாததுதான் இறந்தான், ஜாதகத்தால் அல்ல என்ற விழிப்புணர்வை அந்த வேதாளம் சொல்வதாக இந்த கதை அமைகிறது. இதிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட மருத்துவ குறிப்பு என்னவென்றால், நம்ம வீட்டிலையோ அண்ணனோ தங்கச்சியோ குழந்தைகளோ யாருக்கோ நம்மளுக்கோ உடலில் ஏதேனும் அடிபட்டு காயம் ஏற்பட்டால் உடனே மருத்துவமனைக்கு சென்று அந்த ஆன்டிபயோட்டிக் என்று சொல்லப்படுகின்ற அந்த பென்சிலின் ஊசியை அவங்க போடுவாங்க மருத்துவமனையில். உடனடியாக நாம் போட்டுக்கணும். ஒரு புண்ணு வந்தால் அதில் ஆறாமல் விட்டுட்டோம்னா பாக்டீரியாக்கள் உருவாகி காயகாந்தனை போல நிறைய பேர் இறக்க நேரிடும். விழித்து கொள்ளுங்கள் என்று அந்த காயகாந்தனுடைய கதையில் ஒரு மருத்துவ குறிப்பு மிகப்பெரிய அறிவியலாளர் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் கண்டுபிடித்த அந்த பென்சிலின் என்ற மருந்து எப்படி வேலை செய்கிறது என்பதை சொல்வதாக அமைகிறது குழந்தைகளே. நன்றி.